முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இதில் பிறந்த நபர்கள் வந்து வாழ்வில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாவே அவங்க வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா தினமும் ஒரு நெல்லிக்காய் அல்லது நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து சாப்பிட்றதுல வந்து எடுத்துக்கலாம், சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அல்லது அட்லீஸ்ட் வாரம் ஒரு முறையாச்சும் இந்த நெல்லிக்காயை வந்து சாப்பிட்றது வந்து இவங்க வாழ்க்கையில வந்து மேன்மையை தரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பசு மாட்டுல கறந்த பால், பசுமாட்டு பால்ல இருந்து தயாரிக்கப்பட்ட வெண்ணெய், மோர், தயிர் இதை வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கனாலும் வாழ்க்கையில வந்து கண்டிப்பாக வெற்றி அடைவார்கள். அதே மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட ஆடைகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா இருக்கணும். டிப் டாப்பா வந்து ட்ரெஸ் நீட் போட்டுக்கிட்டு வந்தாவே இவங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும், அதிர்ஷ்டம் வந்து உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பவர் கிளாஸ், அதாவது வந்து பவர் கிளாஸ் வந்து கூலிங் கிளாஸ் இருந்ததுனாவே இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மொபைல் ஃபோனில், டிபியில் அல்லது வந்து வீட்டில் வந்து இவங்க ரெகுலராக பார்க்கக்கூடிய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணம், அதை வந்து அந்த காலத்தில் வந்து குடும்ப கட்டுப்பாடு முக்கோணம்னு சொல்லுவாங்க. அதை வந்து இவங்க வந்து வச்சுக்கிட்டாலே இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடியதான். வாழை இலையில வந்து சாப்பிட்றது வந்து இவங்களுக்கு வந்து சிறப்பு. வாரம் ஒரு முறையாச்சும் வாழை இலையில சாப்பிட்டு பழகுங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு வாழைப்பழம் வந்து எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். புல்லாங்குழல் இசையை வந்து கேட்டுட்டு வந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு.